Hello friends, welcome to our new Sakthi channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, சூப்பரான ஒரு ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, கோதுமை மாவில் எப்படி பாதுஷா செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, கோதுமை மாவு அரை கப் எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு 100 கிராம் இருக்கும். சுகர் வந்து ஒரு 3/4 கப்பு, இது ஒரு 100 கிராம் இருக்கும். தயிர் ஒரு டேபிள் ஸ்பூன், நெய் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன், ஆயில் பொரிக்கிறதுக்கு ஒரு 100 ml எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து ஏலக்காய் 3, சமையல் சோடா கால் ஸ்பூன், உப்பு 1/4 ஸ்பூன். அடுத்து லெமன் ஒரு 1/4 லெமன் எடுத்து வச்சுருக்கேன். பெரிய லெமன்னால நான் ஒரு 1/4 லெமன் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் முந்திரியும் பாதாமும், பாதாம் ஒரு 3, முந்திரி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இது போல் ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரத்தில் கோதுமை மாவு எடுத்து வச்சோம்னா 100 கிராமு அதை போட்டுக்கலாம். அடுத்து தயிர் இருக்குல்ல, ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சோம்ல, அதை போட்டுக்கலாம். அடுத்து இந்த உப்பு 1/4 ஸ்பூன், சமையல் சோடா 1/4 ஸ்பூன் எடுத்து வச்சோம்ல, அதையும் போட்டுக்கலாம். அடுத்து தயிர் உப்பு போட்டாச்சு. இப்போ வந்து இதில் வந்து நான் ஒரு ஸ்பூன் வந்து நெய் இருக்குல்ல, ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் விட்டு நல்லா ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா சேர்ந்து வர மாதிரி ஃபஸ்ட்டு நல்லா கிளறி விடுங்க. எல்லா மாவுலேயும் படுற மாதிரி நல்லா ஃபஸ்ட்டு கிளறி விடுங்க. இப்போ வந்து எடுத்து வச்ச இந்த நெய், தயிர், உப்பு, சமையல் சோடா எல்லாம் இப்போ வந்து நல்லா எல்லா மாவுலேயும் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ வந்து நான் ஒரு அரை டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அப்படியே நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைங்க, ஏன்னா தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா கொஞ்சம் ரொம்ப லூஸ் ஆயிரும் மாவு. கொஞ்சம் சப்பாத்தி மாவு அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சுக்குங்க. இப்போ மாவுலாம் நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து ஒரு கால் ஸ்பூன் மட்டும் நெய் ஊற்றி இது மேலே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். இந்த மாவு ஃபுல்லாத்துலேயும் படுற மாதிரி முன்னாடி பின்னாடி எல்லா பட்டும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. இது வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ இது போல் ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 125 ml இருக்கும். இதோட நம்ம வந்து 100 கிராம் சுகர் எடுத்துக்கோம்ல, இதையும் போட்டுக்கலாம்.
இது போட்டு சுகர்லாம் நல்லா கரையிற அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க. இப்போ இந்த சுகர்லாம் நல்லா கரைஞ்சி கொதிச்சு வந்துட்டுருக்கு. இந்த சுகரும் தண்ணியும் போட்டது வந்து தண்ணி ஸ்டேஜிலேருந்து கொஞ்சம் பிசு பிசு தன்மையாக ஒரு கம்பி பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு வரணும். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்ச ஏலக்காய் இருக்குல்ல 3, அதை தட்டி இதில் போட்டிருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து இந்த ஒரு பிஞ்சு சால்ட்டு இதை போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து இனிப்பு தூக்கி கொடுக்கும். இப்போ இந்த சுகர் சிரப் பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ வந்து இந்த பாருங்க, இப்படி தொட்டு பார்க்கும்போது தண்ணியாக இருந்தது, இப்போ வந்து கொஞ்சம் ஸ்டிக்கி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, எடுத்து வச்சுருக்கோம்ல கால் லெமன், அதை விதையெல்லாம் நீக்கிட்டு இதில் வந்து புளிஞ்சு விட்டுருங்க. இது ஒரு 6-7 சொட்டு வரும். ஏன்னா இது லெமன் பிழிஞ்சு விட்டோம்னா சுகர் சிரப் வந்து கெட்டியாகாது, கொஞ்சம் அப்படியே க்ரீமியாகவே அப்படி இருக்கும். சரி, இது வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம கோதுமை மாவு பரட்டி வச்சுருந்தோம்ல, மூடி போட்டு வச்சுருந்தோம்ல, இப்போ வந்து அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்ட் ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, லைட்டாக ஒரு பரட்டி பரட்டி விட்டுட்டு லைட்டாக ஒரு தடவை மட்டும் அழுத்தி பிசைஞ்சு விட்டுட்டு குட்டி குட்டி பால்ஸாக நம்ம வந்து உருட்டிக்கலாம். இது போல் பரட்டி விட்டுட்டு எல்லா பக்கட்டும் சேர்த்து வர மாதிரி பரட்டி விட்டுருங்க. பரட்டி விட்டுட்டு நம்ம வந்து ஒரு குட்டி பாலாக எடுத்து உருட்டி ரெண்டு கைகளில் வச்சு முடி உருட்டி, இப்போ ஒரு உருண்டை எடுத்து ரெண்டு கைகளையும் நல்லா உருட்டி பால் மாதிரி இப்போ லைட்டாக அமுத்தி விடுங்க. ஒரு விரலை இந்த தம் ஃபிங்கருக்குள்ள அதை வச்சு லைட்டாக அழுத்த கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ளாட் ஆயிரும். அதேமாதிரி பின்னாடி லைட்டாக அமுக்கி விட்டுருங்க. அப்போ வந்து இதை வச்சுருங்க. இதே போல் இங்கே இருக்க மாவெல்லாம் பால் மாதிரி ரோல் பண்ணி நடுவில் மட்டும் லைட்டாக அமுத்தி வச்சுருங்க. இப்போ நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு வச்சுருந்தோம்ல கோதுமை மாவு, அதில் வந்து குட்டி குட்டி உருண்டைகளாக பால் மாதிரி உருட்டி லைட்டாக நடுவில் மட்டும் ப்ரெஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து எனக்கு வந்து இந்த 100 கிராம் கோதுமை மாவில் வந்து எனக்கு 20 உருண்டைகள் கிடச்சிருக்கு. இதை வந்து பால் மாதிரி உருட்டி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதை வாங்க பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது போல் ஒரு கடாயில் 100 ml எண்ணெய் எடுத்து வச்சுருந்தோம்ல, நான் கடலை எண்ணெய் தான் எடுத்து வச்சுருக்கேன், அதை ஊற்றிருக்கேன். இதோட நெய் வந்து ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம்.
இதோட நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இது கொஞ்சம் சூடாகட்டும், நம்ம பொரிச்சு எடுத்து வச்சுக்கலாம். பாதுஷாவுக்கு வந்து நல்லா எண்ணெய் ஹீட்டாக தேவையில்லை, லைட்டாக சூடானால் போதும். சிம்லேயே வச்சு இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இன்னும் ரொம்ப அதிகமாக ஹீட் வச்சிங்கன்னா மேலே வந்து உள்ளே வேகாது. அதனால் வந்து சிம்லேயே வச்சு இதை ஒன்று ஒன்றா போட்டு உடனே திருப்பி விடாதீங்க. சிம்லேயே வச்சு அப்படியே கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ண விடுங்க. ரொம்ப ஹீட்டில் எண்ணெய் வைக்கக்கூடாது, சிம்லேயே வச்சுக்கோங்க. அதே போல் ரொம்ப தீய விட்டுறாதீங்க. லைட்டாக கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகணும்னா லைட்டாக திருப்பி போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் திருப்பி போட்டுக்கலாம். இதுவும் கொஞ்சம் நேரம் சிம்லேயே நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போது நம்ம ஒரு பக்கத்து கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சுன்னு திருப்பி போட்டோம்ல, இப்போ இந்த சைடும் பாருங்கள் நல்லா கொஞ்சம் ஓரளவு கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப தீஞ்சிடக்கூடாது, லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆனு எடுத்து தட்டில் வச்சுக்கலாம். எவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லா வெடித்து வெந்து வந்திருக்கு. இப்போ இதே போல் இது எடுத்து வச்சுருக்கோம்ல, இதையும் இதே போல் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்ச இந்த பாதுஷாலாம் எண்ணெயில் நல்லா பொரிச்சிட்டு வந்தாச்சு. இது வீட்லேயே அரைச்ச கோதுமை மாவு தான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக, எவ்வளோ நம்ம இப்போ பாதுஷாவில் வந்து நம்ம சேர்க்குற இன்க்ரீடியன்ஸ் முக்கியம். செகண்ட் வந்து நல்லா ஊறணும். ஊறினதுக்கப்புறம் ரொம்ப அழுத்தி பிசையக்கூடாது, சும்மா லைட்டாக அழுத்தி பிசையாமல் லைட்டாக பிசைஞ்சிட்டு ரோல் பண்ணி பொரிச்சிட வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக அழகாக பொரிஞ்சு நல்லா உள்ளுக்குள்ளே வெந்து பொரிஞ்சு வந்திருக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்படி வெடித்து இப்படி எவ்வளோ லேயர் லேயராக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா சர்க்கரை பாகில் போட போகிறோம். இப்போ வந்து இப்போ எடுத்து வச்சுருக்கோமில்ல, இது பொரிச்சு வச்சுருக்கோமில்ல, இதெல்லாம் வந்து சர்க்கரை பாகில் போட்டுக்கலாம். சர்க்கரை பாகு கொஞ்சம் சூடாக இருக்கணும், அப்போ தான் நல்லா ஊறி உள்ளெல்லாம் அந்த எசன்ஸ்லாம் இறங்கி வரும். சுகர் சிரப்லாம் ஆறி போயிருந்துச்சா லைட்டாக சூடு பண்ணிக்கிங்க. இப்போ நம்மளுக்கு 20 வந்துருந்துச்சு இல்லையா, இதெல்லாம் நம்ம இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா முன்னாடி பின்னாடி நல்லா பரட்டி விட்டுருங்க.
நம்ம வீட்லேயே அரைச்ச கோதுமை மாவில் 100 கிராம் கோதுமை மாவு, 100 கிராம் சுகரு, அப்புறம் ஒரு சில இன்க்ரீடியன்ஸ் சேர்த்து நம்ம சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட்டு நம்ம வீட்லேயே பண்ணிட்டோம். இதை வந்து அப்படி முன்னாடி பின்னாடியும் சுகர் சிரப்பு இறங்குற மாதிரி முன்னாடி பின்னாடியும் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கழித்து திருப்பி விடுங்க. அப்போ ஊறி இந்த சுகர் சிரப்பு ஊறி வரும்போது நல்லா சூப்பராக இருக்கும். இது கோதுமை மாவுனால நான் வந்து பெரட்டி விட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு 2-3 தடவை மட்டும் கிளறி விடுங்க. இது வந்து ஒரு 2 மணி நேரம் ஊறணும். ஏன்னா கோதுமை மாவில் இந்த சுகர் சிரப்பில் இறங்கி வரணும். 2 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இது அப்படியே நல்லா ஊறட்டும். இதுவும் நம்ம சுவையான கோதுமை பாதுஷா ரெடி ஆயிடுச்சு. 2 மணி நேரம் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை திருப்பி திருப்பி விட்டேன். இப்போ அந்த ஜூஸ்லாம் நல்லா இழுத்து இங்கே பாருங்கள் எவ்வளோ நல்லா சாஃப்டாக ஊறி இருக்குது. ஜீரா வந்து கொஞ்சம் தான் இருக்குது, நல்லா சாஃப்டாக ஊறிடுச்சு. வாங்க இதை சர்வ் பண்ணிடலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பரான கோதுமை பாதுஷா வீட்லேயே நம்ம ஹெல்த்தியாக ரெடி பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஜூஸியாக சாஃப்டாக. இங்கே பாருங்களேன், லேயர் லேயராக எவ்வளோ ஒரு ஜூஸியாக சூப்பராக இருக்குது. இது பார்த்தாங்கன்னா குழந்தைங்க பார்த்த உடனே காலி பண்ணிடுவாங்க. இதே போல் ஈஸியான டேஸ்டியான ஹெல்த்தியான ரெசிபிஸ்க்கு நம்ம நியூ சக்தி சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. Thank you for வாட்சிங்.